Daniel இருந்த குகையருகில் வந்தவுடன் துயர குரலில் அவர் தானியேலை நோக்கி, Daniel, என்றுமுள்ள கடவுளின் ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களில் நின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரத்த கேட்டான்.
சம வார்த்தைங்க அது. சம வார்த்தை. நீ அது நீங்கள் சொல்லுங்கள், விளக்க சொல்லுங்கள். பிரசங்கம் வச்சீங்கன்னா எப்படி வைப்பீங்க? விளக்க சொல்லுங்கள். அதுக்கு இருபதாம் வசனத்துக்கு சொல்லுங்களேன்.
அவர் வந்து நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையை ஒருத்தர் வந்து கேலி கூத்தாக்குறான், சோதனைக்கு உட்படுத்துகிறான் அப்படின்ற ஒன்று இருக்குதுங்க.
ஆ ஆ ம்
அந்த சோதனைக்கு உட்படுத்தினாலும் அவன் என் மேல் அரிச கரிசனையும் இருக்குது, துயர குரலில் கேட்குறான், இந்த கரிசனையும் இருக்குது, ஆனாலும் கடவுளையும் பழித்துரைக்கிறான்.
ம் கேட்குறான். ஓகே, ஆ இருக்கு.
உன் கடவுளை கா உன்னை காப்பாற்ற முடிஞ்சுதான்னு கேள்வி கேட்குறான்.
நான் இப்படி பார்க்குறேன், அவன் ஃப்ரெண்டை வந்து நேசிக்கிறான்.
எப்படி சாமி?
தானியேலுக்கு பிடிச்சது. அவன் செத்துட்டானோ செத்துலையோ, சிங்கத்தின் பல்ல அரைச்சி சிங்கம் நார் நார் கிழிச்சு போட்டுருச்சோன்னு ஒரு விதத்தில் வந்து நிற்கிறான். லே தானியேலு, சாமி சாமின்னு உசுர ஊட்டியே, யாவே யாவேன்னு அழுதியே, எந்த சாமி கரம்பிச்சு ஜெபிச்சியே, அந்த சாமி உன்னை காப்பாத்தினாரடா. பளிச்சுன்னு சொல்லணும்னா உன் சாமிக்கு உன்னை காப்பாற்றுற சக்தி இருந்துச்சா கேட்குறார். இப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒன் எந்த சாமியை சாமி சாமின்னு கெஞ்சி கூத்தாடி கண்ணீர் விட்டு கிழக்கு பக்கம் திரும்பி பார்த்து எருசலேம் நோக்கி தினமும் ஜெபிச்சியே, அஞ்சு தடவை கைவிரிச்சு ஜெபிச்சியே, அந்த சாமிக்கு சிங்கத்தினுடைய சக்தியை விட வலிமையான சக்தி இருந்துச்சா? அவருடைய காப்பாற்ற அவனால முடிஞ்சிச்சா? பதில் பாருங்களேன்.
அதற்கு Daniel அரசனிடம், அரசே, நீர் நீடுழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன்.
சமத்தியான வசனங்க. இவன் என்ன சொல்ற, உன் சாமிக்கு உன்னை காப்பாற்ற சக்தி இருந்துச்சா? ஆமா அரசே, என் சாமிக்கு சக்தி இருந்துச்சு. நீங்க அடுத்தும் பேச்ச கேட்டு சிங்கத்துக்குள்ள போட்டாலும் பாசத்தோடு வந்து கேட்டீங்கல்ல, உங்க அக்கறையை விட என் சாமிக்கு என் மேல அக்கறை இருந்துச்சு. தன் தூதரை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அவை வாயை திறந்து பற்களால் கிழித்து கீறி போடாதபடி சின்ன பின்னமாக மாடி என் ரத்தத்தை சிதற விடாதபடி அந்த வாயை கட்டி போட்டார். என்னை காத்து கொண்டார். ஏன்னா நான் மாசற்றவன். உங்க முன்னாடி கீழ்ப்படியாதவன்னு சொல்றீங்க, உன் முன்னாடி தேச துரோகம் பண்ணோன்னு உங்க நண்பர்களாக சொன்னாங்க, நீங்களும் ஆமான்னு சொல்லி தூக்கி போட்டீங்க. அவர் முன் நான் மாசற்றவன். இந்த மாசற்றவனுடைய ரத்தத்தை ஆண்டவர் சிந்த விடவே மாட்டார். வானத்தூதரை அனுப்பி சிங்கங்களின் பற்களை காட்டி காப்பாற்றினார். இது எதுக்கு சொல்றேன்னாக்க, தன்னை நோக்கி அல்லும் பகலும் ஜெபிக்கிற, கண்ணீர் விட்டு கதறுகிற தம் அடியாரை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார்.